வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் ஒரு 5 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக Drizzle ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 5 சென்ட்டு. முகப்பு பார்த்தீங்கன்னா 35 அடிக்கு குறையாமல் இருக்குது. வடக்கு பார்த்த இடமா அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஃப்ரண்டேஜில் நல்லா சமுக்கமாக 5 சென்ட் இடம். நல்லா கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அமைக்கிறதுக்கும் வீடுகள் கட்டி இருக்கிறதுக்கும் ஏற்ற இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையவே வந்துருச்சு. அது இல்லாமல் காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிகிட்டு இருக்காங்க பக்கத்தில். ஸோ நல்ல டெவலப்பிங் ஏரியா. குற்றாலத்துக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடுகள் கட்டி இருக்கிறதுக்கும் தாராளமாக இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இடம் குற்றாலத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு சீசன் டைமில் நல்ல ஒரு கிளைமேட் இருக்கும் இந்த ஏரியாவில். இந்த இடத்துல இருந்து ஸ்கூலு, கடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ ரெசிடென்ஷியல் ஏரியாவை இந்த இடத்துல நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துலேருந்து Drizzle Restaurant பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கம். அது இல்லாமல் உங்களுக்கு மண்டபம் பக்கத்துலேயே கட்டுறாங்க. ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இல்லைனா ஃபார்ம் ஹவுஸோ இல்லைனா ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரி, இந்த இடம் ஏற்ற இடம். இந்த இடத்த நீங்கள் ரெண்டு விஷயத்துக்கு முக்கியமாக பிளான் பண்ணிக்கலாம். ஒன்று ரெசிடென்ஷியல் பர்பஸ், இல்லைனா ஃபார்ம் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா செங்கோட்டைக்கும் இந்த இடம் ரொம்பவே பக்கம். அது இல்லாமல் குற்றாலத்துக்கும் இந்த இடம் ரொம்பவே பக்கம். இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே வந்துருச்சு. ஸோ நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையாவே வந்துடும். ஸோ இந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டிகிட்டு இருக்கிறாங்க பக்கத்துலேயே. இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல இடங்கள் பேசி முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எங்கே இடங்கள் வேணும்னாலும் எங்களை மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.